தமிழக வெற்றி கழகத்தை தங்கள் கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்கான முயற்சிகளில் அதிமுகவும் பாஜகவும் தற்போது மிக வேகமான முறையில் முன்னேற்பாடுகளை மேற்கொண்டு வருகிறது. அதிமுக பாஜக தரப்பில் இரு பக்கமும் அழைப்புகள் வந்த போதிலும் தவெக சார்பில் எந்த ஒரு சலனமும் இதற்கு செவி சாய்க்கப்படவில்லை என்பதுதான் ஒரு முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதிமுக முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு வந்து சமீபத்தில் வந்து ஒரு பேட்டி அளித்திருந்தார். என்ன சொன்னார்னா, திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்பதில் அதிமுக வந்து மும்முரமாக இருக்குது. அதே கருத்தோடு தான் அன்பு சகோதரர் விஜயும் இருக்கிறார், தமிழக வெற்றி கழகமும் இருக்கிறது. ஆகவே கூட்டு முயற்சியால் தான் திமுக வீழ்த்த முடியும். அந்த வகையில் அதிமுக கூட்டணிக்கு விஜய் வர வேண்டும், தவெக வர வேண்டும் என்று அவர் சொன்னார். தேர்தலுக்கு இன்னும் ஒரு ஆண்டு இருக்கிறது. எனவே ஒத்த கட்சிகளுடைய கட்சிகள் ஒன்று சேர்வதில் வந்து ஆட்சிப்படுவது ஒன்றும் இல்லை இந்த மாதிரி தெரிவித்திருந்தார். இதே போல பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய தமிழக தலைவர் நயினார் நாகேந்திரன் இந்த கருத்தை வந்து வரவேற்றிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, கடம்பூர் ராஜுவோட இந்த கருத்தை நான் வரவேற்கிறேன். எங்களுடைய கூட்டணிக்கு வந்து விஜய் வர வேண்டும், திமுகவாக இருக்கும் அனைத்து கட்சிகளையும் ஒத்த திசையில் இணைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம் என்று தெரிவிச்சிருக்காரு. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா அதிமுகவும் சரி பாஜகவும் சரி தா தவெகவை கூட்டணிக்குள் இழுக்க வேண்டும் என்ற முயற்சியில் வந்து மும்முரமாக இறங்கியிருப்பது வந்து வெளிப்படையாகவே தெரிகிறது. வெளிப்படையான அறிவிப்பும் வந்து வெளியிட்டு வராங்க. விஜய் தரப்பிலிருந்து எந்த விதமான சலனமும் தெரிவிக்கப்படவில்லை என்றாலும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து எங்கள் தலைவர் வந்து அதிமுகவுடனும் சரி திமுகவுடனும் சரி பாஜகவுடன் சரி கூட்டணி இல்லை என்றுதான் அதை தெரிவித்திருக்கிறார். அந்த அடிப்படையில் நாங்கள் செயல்படுவோம் என்று அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் விஜய் அவருடைய விமர்சனங்கள் பற்றி பார்த்தீங்கன்னா வந்து திமுக சார்ந்தே அவர் சமீப காலமாக இருப்பதாகவும் அதிமுக அறிக்கை போன்ற அவரது அறிக்கை இருப்பதாகவும் சமூக வலைத்தளத்தில் தற்போது கருத்துக்கள் பரவப்பட்டு வருகிறது.